Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை பக்கத்துல பள்ளியில மாணவ மாணவிகள் அப்புறம் காலை உணவு திட்ட பணியாளர்களை தேனீக்கள் கொட்டினதுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த காட்சிகளையும் நம்ம பார்த்துடலாம். இதனுடைய முக்கிய செய்தியை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம்பவம் நிகழ்ந்த இடம் எங்கன்னு பார்க்கும் பொழுது அது திருப்பத்தூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருப்பத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளியில காலையில சிற்றுண்டி சாப்பிட்றதுக்காக பள்ளி மாணவர்கள் போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்துல பெரிய தேன் கூடு இருந்திருக்கு. இந்த தேன் கூட்டுல இருந்து வெளியான தேனீக்கள் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்புறம் பணியாளர்னு 12 பேரை கொட்டியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இவங்க எல்லாருமே 12 பேரும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பா மாணவர்களுக்கும் பணியாளர்களுக்கும் உரிய சிகிச்சையும் அளிக்கப்பட்டுட்டு வருது. இவங்க மருத்துவமனையில தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய செவிலியர்கள் அவங்கள உடல் பரிசோதனை செய்யக்கூடிய காட்சிகளையும் தொடர்ந்து சிகிச்சைக்கு மாணவர்கள் போகக்கூடிய காட்சிகளையும் நம்ம திரையில பார்க்கிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.